இல்லையா?
நான் மேல ஏறணும்.
வா, ஏறி வா.
இல்ல, எனக்கு தாவிதான் ஏறணும்.
ஏ, தாவி எப்படிடா வர முடியும்?
நான் தாவிதான் வருவேன்.
ஏ, மேல ஏறி வாடா.
நான் தாவிதான் வருவேன்.
பாருங்க, கீப்படியில நின்னுகிட்டு மேப்படியில அவன் ஏறணும்னு சொன்னா எப்படி ஏற முடியும்? ஒவ்வொரு படி நம்ம ஏறாம உடனே மேல்படி என்ன செய்ய முடியாது, எட்ட முடியாது. பல நேரங்கள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, கீழே நின்னுகிட்டு உடனே மேல போயிடணும், உடனே உயர்வுக்கு போயிடணும், உடனே பெரிய ஆசீர்வாதம் வந்துடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்ல? அது ஒரு தவறான கண்ணோட்டம். எப்போதுமே உயர்வு வந்து படிப்படியா தான் வரும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமா இருக்கும். யோசேப்பை பாருங்களேன், ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் அவனை வணங்குவது போன்று. ஆனா அது உடனே நடந்துடல. ஆரம்பத்துல அவனுடைய வாழ்க்கை ஃபர்ஸ்ட் எப்படி ஆச்சு அப்படின்னா, குழிக்குள்ள போடப்பட்டான். ஆனா குழியில இருந்து மேல தூக்குனாங்க. அதுக்கப்புறம் போத்திபார் வீட்டுக்கு போனான். கர்த்தர் அவனை அங்கே உயர்வு தந்தார். ஆனா அதுவும் சூரியன் சந்திரன் பதினோரு நட்சத்திரங்கள் வணங்குகிற போல உயர்வல்ல. ஆனா அடுத்து பார்வோனுடைய இடத்துக்கு போனாங்க. ஆமா,
இங்க பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல தேசத்துல உயர்ந்த பதவியில அவனை வச்சார். அதுதான் அவனுடைய தரிசனம் நிறைவேறினது.
பாருங்களேன், இந்த தரிசனம் நிறைவேறதுக்கு அவன் படிப்படியா உயர்ந்தாங்க. அதே போலத்தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில சொன்ன ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுவார். ஆனா அது படிப்படியா இருக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அநேக நேரத்துல நாங்க நினைச்ச உடனே ஒரு மேன்மை அடைஞ்சிடணும், நினைச்சோன்ன பெரிய உயர்வு வந்துடணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா அதற்கான வேலைகளை ஒவ்வொரு ஸ்டெப்ஸா நாங்க எடுத்து வைக்கிறது இல்லப்பா.
ரொம்ப
இல்ல, வருகிற நாட்கள்ல ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு ஸ்டெப்ஸா ஏறி ஆண்டவரே ஒவ்வொரு முயற்சிகளை செய்து மேன்மை அடைய கர்த்தர் அனுக்கிரகம் செய்தருளும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். படிப்படியா முன்னேறுங்க, உயர்வு நிச்சயம். God bless you.